வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா போட்டில் ஃபிஷிங் பண்ணி மீன் பிடிக்கிறது தான் வந்திருக்கோம். என்ன தொழிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தூண்ட தொழிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். தூண்ட தொழிலில் இப்போ என்ன தொழில் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சீலான்னு சொல்லுவோம், இங்கே வந்து ஊலான்னு சொல்கிறாங்க. அந்த மீனை தான் இப்போ நம்ம வந்து பிடிச்சிட்டு இருக்கோம். அந்த மீனை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மீன் தான் நாங்கள் வந்து இப்போ வந்து பிடிச்சிட்டு இருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிடிச்சு போட்டு வச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன் எப்படி பிடிக்கிறோம், என்ன இறையை யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எப்படி பண்ணுறாங்கன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம கனவா இறை தான் இப்போ நம்ம பயன்படுத்தி அந்த சீலா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எல்லாமே கயிறு பாய்ச்சி அந்த மீனுக்காக பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அயில மீன் போட்டுமே மீன் பிடிச்சோம். இப்போ அந்த பிடிச்ச மீன் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே ஒரு ரெண்டு மூணு அப்படியே வரிசலாக ஒரு நாலஞ்சு கிடக்கு. அங்கே பிறக்கையும் மீன் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. மக்களை, இப்போ வந்து சீலாவுக்கு வந்து நம்ம இறை வந்து கனவாவும் அப்புறம் மீனும் பயன்படுத்தணும். அப்போ பார்த்தீங்கன்னா சீலாவை பொறுத்தளவுக்கு நம்ம கம்பி தூண்டி தான் நம்ம பயன்படுத்துவோம். அரக்கலா, சீலா இந்த மாதிரி மீன்களுக்கு வந்து நம்ம கம்பி தூண்டி தான் பயன்படுத்துவோம். அது எப்படி இறக்குறாங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இப்படியே ஒரு தூண்டி ரெண்டு தூண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு தூண்டி இறக்குவோம். அப்போ தான் ஒரு ஒரு பாகத்தில் மீன் இல்லைனாலும் இன்னொரு பாகத்தில் உள்ள மீன் வந்து அந்த இரையை பிடிக்கிறதுக்காக வரும். இது வந்து இரவு தொழில் தான். நம்ம இரவுல இந்த தொழில் பார்க்குறப்ப ஒரு சந்தோஷமாக ஜாலியாகவும் இருக்கும். இப்போ ஒரு மீன் கிடச்சிருக்கு. ஐயோ ஐயோ, தட்டிட்டு விழுந்துருச்சு அலியா, தட்டிட்டு விழுந்துருச்சு.
போச்சு. மேல தூக்குல விழுந்தாரு கீழே.
நீ இறைய மாத்தி போடு.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் மீன் பிடிச்சிட்டே இருந்தோம். சீலா மீன் அப்படியே பிடிச்சிட்டே இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பாறை மீனும் கிடச்சிருந்துச்சி. கண்ணாடி பாறை, அப்புறம் முண்டக்கண்ணி பாறை அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாறை வகை மீனும் கிடச்சிருந்துச்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கடவரா மீன் கிடச்சிருந்துச்சி. இப்போ மொத்தமாக மீன் இவ்வளோ மீன் எங்களுக்கு கிடச்சிருந்துச்சி. ஒரு பக்கம் எல்லா மீனையுமே அடுக்கி போட்டு வச்சுருந்தோம். நைட்லேயுமே பாறை மீன் எங்களுக்கு கிடச்சிச்சு கொஞ்சம் கொஞ்சம். பகல்லையும் நாங்கள் பாறை மீன் பிடிச்சோம். பகலில் பாறை மீன் பிடிச்ச வீடியோ வேணும்னா நான் வந்து கமாண்டில் பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன் எல்லாத்தையுமே பிடிச்சி ஒரு பக்கம் அடுக்கி வச்சு ஐஸ் ரூமில் இறக்க போவோம். அந்த நேரமும் மீன் பிடிச்சிட்டு தான் இருப்பாங்க ஒவ்வொரு ஆளும். சீலா மீன், பாறை மீன் தான் எங்களுக்கு அதிகமாக கிடச்சிருந்துச்சி. இந்த ஒரு நாளில் பத்து நாள் நாங்கள் கடலில் தொழில் பார்த்தோம். பத்து நாளில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் கிலோ சீலாவும் ஒரு ஐநூறு எழுநூறு கிலோ பாறை மீனும் கிடச்சிருந்துச்சி. அந்த கண்ணாடி பாறைன்னு நாங்கள் சொல்கிற பாறை மீன் கிடச்சிருந்துச்சி. இப்போ ஒரு சீலா மீன் பிடிச்சி தூக்குவாங்க பாருங்கள். இதுதான் நாங்கள் கண்ணாடி பாறைன்னு சொல்லுவோம். நைட்டில் பார்க்குறப்ப இந்த கண்ணாடி பாறை வந்து பளபளன்னு பிரகாசமாக இருக்கும். கண்ணாடி பாறைன்னு அதுக்கு தான் நாங்கள் இந்த மீனுக்கு பேரே. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த தூண்டில்லாம் போட்டு முடிச்சுட்டு கயிறை சுற்ற ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஐஸ் ரூமில் ஐஸ் வைக்கிறதுக்காக நாங்கள் வந்து எல்லாரும் அந்த கயிற்றை சுற்றிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் ஐஸ் ரூமில் ஐஸ் வச்சுட்டு மறுபடியும் தூண்டில் போடுவோம். நைட்டு ஃபுல்லாகவும் இந்த தொழில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பிடிச்ச மீன்லாம் உங்களுக்கு காமிக்கிறோம். கிட்டத்தட்ட சீலா மீன் நிறையா மீன் பிடிச்சிருந்தோம், பாறை மீன் நிறையா பிடிச்சிருந்தோம். அந்த மீன்லாம் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இதை மாதிரியே இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் நம்ம சேனலில் புதுசு புதுசாக அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை கொடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல நல்ல வீடியோவாக நான் தேடி போய் எடுக்க முடியும். நம்ம வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளி ஏரியாவிலேருந்து நிறைய ஏரியாவுக்கு போய் போய் நம்ம மீ வீடியோ எடுத்து போடுறோம். உங்கள் லெவன் சப்போர்ட் எப்போதும் எனக்கு கொடுங்க.